Praise the Lord. 1 ராஜாக்கள் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 37வது வசனம். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அல்லேலூயா. நாம் ஜெபிக்கிற ஜெபத்தில் மிகப்பெரிய ஒரு வல்லமை இருக்க வேண்டும். ஏதோ ஒரு ஜெபத்தை நாம் செய்யக்கூடாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கணும். ஜெபம் என்பது ஜெயத்தை கொடுப்பதற்காக இருக்க வேண்டும். ஜெபம் யாராவது வீட்டுக்கு வந்துட்டா வாங்க சாப்பிடுங்க என்று ஃபார்மாலிட்டிக்கு சொல்லும்படியாக இருக்கக்கூடாது. சிலருக்கு நாம் அதிகாரத்தோடு சொல்லுவோம், சாப்பிட்டு தான் உங்களை விடுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நாம் ஜெபிச்சா ஜெயிச்சுட்டு தான் விடணும். அல்லேலூயா. இங்கே எலியா தீர்க்கதரிசி ஆகாப்புக்கு சொல்கிறாரு, என் வாக்கே அன்றி வானத்தில் மழையும் பனியும் பெய்யாது, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறார், நான் அவர் ஜீவனை கொண்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவருடைய வாக்கில் அவ்வளோ பெரிய ஒரு வல்லமை இருக்கிறத முதலாவது அவருக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டார். உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள கர்த்தர் பயன்படுத்துகிற நேரங்கள் எத்தனையோ இருந்தது. இன்று உங்களுடைய நிலைமை என்ன ஆச்சு? கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறதா? அந்த கான்ஃபிடென்ட்டு நமக்குள்ளே இருக்கணுங்க. அதுதான் கர்த்தர் சொல்கிறார். அப்போ அங்கே இரண்டாவது வசனம் 17ஆம் அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று. அப்போது ஏன் இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு வந்தது? சொல்றார், என் வாக்கே அன்றி வானத்தில் மழையும் பனியும் பெய்யாது, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் ஒரு ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இந்த வார்த்தையை சாதாரணமாய் எலியா தீர்க்கதரிசி சொல்லலை, கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறார். கர்த்தரால் அனுப்பப்பட்டவர் அந்த எலியா. கர்த்தர் யாரையெல்லாம் தெரிந்து கொள்ளுகிறாரோ அவர்களுக்கு வேண்டியது எல்லாவற்றிலையும் அவர் பார்த்து கொள்வார். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பார். அந்த காலத்தில் எலியா தீர்க்கதரிசிக்கு என்னென்னலாம் தேவைப்பட்டதோ அது அத்தனையும் கர்த்தர் கொடுத்தார். இந்த பூமியில் போவதற்கு ரதம் வந்ததோ இல்லையோ, பரம் ஏறுவதற்கு பரலோகம் போவதற்கு எலியா தீர்க்கதரிசி தன்னுடைய ஓட்டத்தை முடித்த போது ஆட்டோமேட்டிக்காக பரலோகம் போகிறதுக்கு ஒரு ரதமே வந்தது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த தினத்தில் நாம் இஷ்டப்படி எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். கர்த்தர் நம்மளோட பேசணும் அப்படின்னு நினச்சா பேச முடியாது. இந்த இடத்துல பாருங்கள், கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் ஒரு ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
இந்த வார்த்தை எலியாவோட வாயிலிருந்து புறப்பட்ட உடனே அடுத்தது கர்த்தருடைய வார்த்தை என்ன ஆகுது பாருங்க, அந்த எலியா தீர்க்கதரிசிக்கு ஆட்டோமேட்டிக்காக உருவாகுது. நீ எழுந்து இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நேராய் போய் யோர்தானுக்கு நேர இருக்கிற கேரீத் ஆற்றிலே ஒளித்து கொண்டிரு அப்படின்றார். அதே போல எலியா தீர்க்கதரிசி போகிறார். ஆண்டோடைய வார்த்தையை சொல்லும்போது கர்த்தர் கவனித்து கேட்கிறார். ஆண்டுடைய வார்த்தையை எலியா தீர்க்கதரிசி சொல்லி முடிச்சிட்டார். எலியா தீர்க்கதரிசி சொல்லி முடித்த உடனே அந்த இடத்துல அடுத்தது நடக்கிற சம்பவம் பாருங்க. கர்த்தர் எலியாவோட பேசுகிறார். போதும், இந்த இடத்த விட்டு நீ அடுத்த இடத்துக்கு நீ போ அப்படின்றார். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்களேன். அந்த இடத்துல போனவுடனே அவர் அங்கே போய் உக்காந்துருக்கிறார். உன்னை போஷிப்பதற்கு இங்கே இருக்கிற காகங்களுக்கு நான் கட்டளையிட்டு இருக்கிறேன். ஆண்டோடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நாம் போகும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மை சந்திப்பதற்கு, நமக்கு உதவி செய்வதற்கு, நமக்கு பலன் கொடுப்பதற்கு, நம்முடைய தோளை தாங்குவதற்கு, ஊழியங்களை பாதுகாப்பாக நடத்துவதற்கு எல்லா விதத்திலையும் நமக்கு கர்த்தர் அவ்வப்போது கர்த்தர் தன்னுடைய காரியங்களில் நிறைவாக செய்து முடிப்பார். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கு நான் சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. எலியா தீர்க்கதரிசி தைரியமாக சொன்னார். கர்த்தர் அடுத்தது வந்து அவரோட பேசினார். எல்லாம் முடிந்தது. இப்போ மறுபடியுமாக எலியா பேசுகிறார். இப்போ எலியா எப்படி சொல்ற, முன்ன என் வாக்கு அன்றி வராதுன்னு சொன்னவர் இப்போ என்ன சொல்றாரு பாருங்க. அப்படியே ஜெபத்தை மாத்துறாரு. கர்த்தாவே, நீர் தேவனாகி கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். எலியா அழகா சொல்லி முடித்த உடனே கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்தது, வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு பவர். முதல்ல அதே எலியா ஜெபிச்சார். 3 வருஷம் 6 மாதம் மழையும் காணா ஒன்றும் காணா. அடுத்தது உடனே கர்த்தர் பேசுகிறாரு, நீ இங்கே போப்பான்றாரு, ஆகாரத்தை கொடுக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் தீர்க்கதரிசிகளுக்கு மாத்திரமல்ல, அவருடைய சத்தம் கேட்டு சித்தம் செய்யணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் இந்த காரியங்களில் உதவி செய்ய வல்லவராகவே இருக்கிறார். அதனால் முதலாவது அவர் நான் சொன்னால் சொன்னது தான், வராதுன்னா வராது தான் அப்படின்னு போயிட்டேன்ட்டாரு. கர்த்தர் அதை அக்செப்ட் பண்ணிட்டாரு. இப்போ அதே எலியா கர்த்தர்கிட்ட பார்த்து கேட்குற, என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். எத்தனை செகண்ட்ஸ் பாருங்களேன். இன்றைய தினத்தில் நம்மை நாம் செப்பனிட வேண்டும். எலியா தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டார். நம்முடைய இருதயத்தை செப்பனிடுங்க, நம்முடைய எண்ணங்களை செப்பனிடுங்க, ஏக்கங்களை செப்பனிடுங்க, கரெக்ஷன் பண்ணுங்க. நம்மளை நாம் கரெக்ஷன் பண்ணாமல் கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்க முடியாது.
நம்மளை நாமே சரிப்படுத்தி கொள்ளாமல் கர்த்தரால் நமக்கு அற்புதம் செய்ய முடியாது. பாருங்களேன், அங்கே பாகால் தீர்க்கதரிசிகள்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ஒரு அற்புதமும் நடக்கலை, நன்மை நடக்கலை. ஜனங்களாம் ஏன்ட்ட வாங்கன்றாரு. எலியா சொன்ன உடனே ஜனங்கள்லாம் வராங்க. அப்போ தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவர் முதலாவது அவர் ரெடி பண்ணுறார். அங்கே என்னென்ன செய்யணுமோ அந்த இடத்துல கரெக்டாக செஞ்சு முடிக்கிறார். செஞ்சு முடித்து சின்ன செய்ய வேண்டிய வேலைகள் பெருசாக செஞ்சிட்டாரு. சின்ன ஜெபத்தை போட்டார், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். எப்போ எலியா ஜெபிச்சு முடிப்பாடு கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் பாருங்களேன். அவர் ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்டார். விறகுல அடுக்கிறாரு, ஒரு காளையை சந்து சந்தாக வெட்டுறாரு, துண்டிக்கிறாரு, விறகுல மேலே வைக்கிறாரு. நீங்கள் 4 குடம் தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றுங்கன்னு சொல்கிறாரு. சர்வாங்க தகன பலி மேலே விறகுல மேலே ஊற்றுங்கன்றாரு. அப்படியே இரண்டாம் தரமும் அப்படியே செய்யுங்கன்றாரு, மூன்றாம் தரம் அப்படியே செய்யுங்கன்னு சொல்கிறாரு. எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்போ தண்ணீர் பலிபீடத்துலேருந்து அப்படியே ஓடி இருந்து சொல்லி பார்க்குறோம். எல்லாம் முடிஞ்சது. இப்போது அந்திபதி செலுத்த நேரம் வந்துருச்சு. இப்போ கரெக்டாக எலியா வராரு. கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தில் மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும். எலியா வாய்ந்து புறப்பட்ட அடுத்த க்ஷணமே, அடுத்த செகண்ட்ஸே கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியும் விறகுகளையும் கற்களையும் எண்ணெயும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிருந்து தண்ணீரையும் நக்கி போட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்த க்ஷணமே கர்த்தர் அற்புதம் செஞ்சுட்டார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபத்துக்கு ஒரு பெரிய வல்லமை காத்திருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஏக்கங்களை சரிப்படுத்திக்கிட்டாலே போதும், நீங்கள் வெற்றியாளர் தான். பரிசுத்த அன்பு தகப்பன், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஊழியங்களிலும் அற்புதங்களை கர்த்தர் கொடுக்கப்படுறதுக்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.